புதன் பகவான் புதன் பகவான் பொதுவாகவே ஜாதகத்தில் எதை குறிக்கும்னா ஒரு குடும்பம், காதலி, கல்வி, புக்தி, கடவுள் ஞானம், பொறுமை, பேச்சாற்றல், அப்புறம் எழுத்தாற்றல், அறிவு சம்பந்தமான விஷயங்கள், மாந்திரிகம், தந்திரம், நகைச்சுவை மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதன் கெட்டு இருந்தால் கோழைத்தனமாக இருக்கும். ஜோதிட அறிவும் இருக்கும். ஒரு ஜோதிடர் ஆகணும்னா புதன் வந்து வலுவாக இருக்கணும். அதே மாதிரி வேதங்கள் படிக்கக்கூடிய விஷயங்களும் கலை அறிவு மிக்கவராகவும் இருப்பாங்க. அதே மாதிரி செய்தியாளர்கள், இந்த சட்டம் படிக்கிறது, அக்கௌண்டன்ட்டு, வியாபாரம், வித்தை, பல வித்தைகள் பண்ணுறான்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வித்தை. அதே மாதிரி நடிப்பு, நாடகம், கொஞ்சம் பேச்சு திறன் அதிகமாக இருக்கும், இடம் அறிஞ்சு பேச விஷயங்கள் இருக்கும். இலை, பசு, தோட்டம், பச்சை நிறத்தை குறிக்கக்கூடியது. ஒரு பெண்மை கலந்த சாயல். இது வந்து ஒரு இரட்டை கிரகம்னு சொல்லுவாங்க. அதனால் பெண்மை கலந்த சாயல். இது பொதுவாக எந்த உடல் பாகங்களை குறிக்கும் அப்படின்னா நாக்கு, தொண்டை, கழுத்து, நெற்றி, தோள்பட்டை இந்த விஷயத்தை வந்து குறிக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த புதன் கிரகம் பாதிக்கப்பட்டால் இந்த மாதிரி உடல் உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படும். அது அந்த தசாபுத்தியில் தெரிய வரும். அதே மாதிரி தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த தொழில்னால் கை சாரி காது, மூக்கு, தொண்டை டாக்டரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த புக்கு பிரிண்ட் பண்ணக்கூடிய விஷயம், புக்கு அங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க அது. அதே மாதிரி எழுத் எழுத்தா எழுத்தாளர்களாக இருப்பாங்க. காமெடியன் ஆக்டர்ஸ் நிறையா வந்து புதன் வந்து வலுவாக இருக்கும். அதே மாதிரி நியூஸ் ரிப்போர்ட்டர், செய்தியை வாசிப்பவர்கள், அது டிடெக்டிவ் டிடெக்டிவாக இருக்காங்க பாரு அவங்க. அதே மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க. அதே மாதிரி ட்ரேடிங், வணிகம் சம்மந்தமான விஷயங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் பகவான் தான் காரகத்துவமாக அமைகிறாரு. பொதுவாக இந்த புதன் வந்து பல்வேறு பெயர்கள் கொண்டு அழைக்கப்படும். அதாவது சௌமியன், மலவான், கனகன், அருணன், இந்த மாதிரி வந்து பல பெயர்களில் வந்து குறிக்கக்கூடியது.